அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலாத்தலங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாகப்பட்டினம். இந்த நாகப்பட்டினன்றது கடற்கரை கிராமத்துங்களில் மிக முக்கியமான பண்டைய துறைமுகம்னே சொல்லலாம். இந்த மாவட்டத்தில் மிக முக்கியமான சுற்றுலாத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த வேளாங்கண்ணியை தான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிறிஸ்தவருமே வேளாங்கண்ணிக்கு வர ஆசைப்படுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலமாகவே கிறிஸ்தவர்களால் பார்க்கக்கூடிய இடம்தான் இந்த வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி மாதா ஆலயம். வேளாங்கண்ணி மாதாவுக்கு அனைத்து கிறிஸ்தவரும் வருவாங்க. அனைத்து மதத்தினரும் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலமாகவும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாகவும் இருக்கக்கூடியது நாகப்பட்டினத்தில் வேளாங்கண்ணியும். அடுத்து நம்ம நாகூர் தர்கா அப்படி பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிக முக்கியமான தர்காக்களில் நாகூர் தர்கா. நாகூர் தர்கா மிக மிக பிரபலமானது. ஒரு சுஃபி துறவியால் சமாதி இங்கே ஐக்கியமானதால் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கூட்டு பிரார்த்தனைகள் செய்ய முடியும். இதே மாதிரி வேளாங்கண்ணி போலேயே இதுவும் போல் இங்கே அனைத்து விதமான மத சேர்ந்தவங்களும் இங்கே வந்து நாகூர் ஆண்டவரை வழிபட்டு போகக்கூடிய வழிவகை செஞ்சு அனைவருமே இங்கே வந்து வழிபட்டு போகிறத நம்மளால் காண முடியும். வேளாங்கண்ணி நாகூர் தர்காவும் அனைத்து மதத்தினரும் போகக்கூடிய ஒரு சிறப்பான இடமாகவே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து Point of calimaire, கோடியக்கரை வனவியல் மற்றும் பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் நம்ம வந்து வேதாரண்ய கடற்கரை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இந்த கோடியக்கரை பறவைகள் சரணாலயம் மற்றும் வனவியல் சரணாலயம். இங்கு பல வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்றதை நம்மளால் பார்க்க முடியும். முக்கியமாக பிளாக் டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அரிய வகைய பிளாக் பக் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அரிய வகை மான் வகைகளும் இங்கே தான் இருக்குது. கோடியக்கரை சரணாலயம், இந்த கோடியக்கரை கிராமம், இது எல்லாமே இலங்கைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிராமங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பொன்னியின் செல்வன் கூட படம் பார்த்துருப்பீங்க, கோடியக்கரை வழியாக தான் நம்ம இலங்கைக்கு போகிறதா பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான இடம். அதனால் இங்கே ராமபிரான் கூட வந்ததாக சொல்லப்படுகிறது. ராமர் பாதம் அப்படின்ற ஒரு இடமும், மண்ணால் செய்யப்பட்ட கலங்கரை விளக்கம், சோழர்களால் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம் இடிஞ்சி நிலையிலையும் காணப்படும். அடுத்து மிக முக்கியமான சுற்றுலாத்தலம்னு பார்த்திங்கன்னா சிக்கல் முருகன் கோயில். இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக புகழ்பெற்ற முருகன் ஸ்தலம்னே சொல்லலாம். முருகனுக்கு அறுபடை வீடுகள் எப்படியோ அதை தாண்டி சில புகழ்பெற்ற ஆலயங்களும் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சிக்கல் சிங்காரவேலர் கோயில். மிக முக்கியமாக சொல்லணும்னா இங்கே கந்த சஷ்டி விழா மிக விமர்சையான வகையில் நடைபெறும். திருச்செந்தூருக்கு முதல் நாளான சூரசம்ஹாரம், அதற்கு முதல் நாள் இங்கு தான் அம்மைக்கிட்ட வேல் வாங்கி முருகன் சென்றதாக சொல்லப்படும். அந்த நேரத்தில் முருகனோட மேனியில் வேர்வை துளிகள் சுரக்கும் அப்படின்றது ஐதீகம். இன்றளவும் அதை அப்படியே சுரக்கிறத இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னும் கிராமத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. போய் நிச்சயமாக பாருங்கள். ரொம்ப அமைதியான ரொம்ப அழகான கோயிலும் கூட. அடுத்து இதே மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியதான் எட்டுக்குடி முருகன் கோயில். இது திருவாரூர் மாவட்டத்தில் எல்லைக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கு கூடிய மிக முக்கியமான கோயில். ஆனால் நாகப்பட்டினம் மாவட்டம் தான். இதுவும் அதே போல தான். இங்கே தான் வான்மீகி சித்தரோட ஜீவசமாதியும் இருக்குது. மேலும் இந்த கோயிலில் சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்ச கோலமாகவே இங்கே இருக்கார். ஏன்னா இங்கே அதிகப்படியான கோவத்தோடையும் அவர் கூட போர் செஞ்ச 9 வீரர்களையும் இங்கே இருக்காங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய முருகருக்கு டெய்லியுமே பாலாபிஷேகம் பண்ணி அவர் சினத்தை வந்து போக்குவதாகவும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான முருகஸ்தலம். ஊரில் முருகர் ஸ்தலங்கள் மட்டும் இல்லாமல் மேலும் சிவன் ஆலயமும் பெருமாள் ஆலயமும் மிக பிரசித்தி பெற்ற ஆலயங்களும் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான விஷ்ணு ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுந்தரராஜ பெருமாள் ஆலயம். சவுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தோட மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று மட்டும் திருமுடி காட்டக்கூடிய நிகழ்வு நடக்கும். அதாவது பெருமாளுக்கு முடி இருப்பதாகவும் முடி வந்து அமாவாசை நாளில் மட்டும் பக்தர்கள் காட்சியளிப்பதாகவும் இந்த ஸ்தல வரலாறு கொடுப்பது கூறக்கூடிய மிக முக்கியமான திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் மிக சிறப்பு. நாகப்பட்டினத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலங்களில் இது மிக முக்கியமான ஸ்தலங்களில் ஒன்றாகவும் விளங்கக்கூடிய கோயில். அடுத்து கயோரோகண சிவன் கோயில். இது வந்து எப்படி காசிக்கு நிகராக ஒரு கோயிலாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னா அந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களுமே காசிக்கு நிகரான கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இது வந்து மிக முக்கியமான சிவன் ஸ்தலம் பார்க்கலாம். ஒரு சிவன் கோயில் பக்கத்தில் ஒரு இறந்தவர் இருந்தால் கதவு மூடிட்டு போயிடுவாங்க. பூஜை பண்ணி பரிகாரம் பண்ண தான் கதவை திறப்பாங்க, அவங்க எடுத்துகிட்டு போனது. ஆனால் இந்த கோயில் அப்படின்னு இல்லை. யாராவது இறந்துட்டாங்க அந்த கோயிலை சுற்றினா இங்கே இருக்கக்கூடிய படைச்சிட்டு அந்த மாலை அந்த வஸ்திரமெல்லாம் எடுத்து வந்து இறந்தவருக்கு மேலே வந்து போடுவாங்களாம். அது மூலியம் அவர் வந்து சாந்தி அடைஞ்சி மேலே போக முடியும் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு கோயிலாகவும் இந்த கோயில் இருக்குது. இதுவும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டம் பண்டைய துறைமுகம், கடற்கரையிலேருந்து ரொம்ப மிக அருகில் இருக்கக்கூடிய மாவட்டம். அதனால் இங்கு உப்பு சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான உற்பத்திகளும் இங்கே தான் நடக்கும். வேதாரண்ய சத்தியாகிரகம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வேதாரண்யம் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நீங்கள் கோடியக்கரை போகும்போது கூட நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் பாத்தி கட்டி உப்பை தான் தயாரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். உப்பு இங்கேருந்து தான் அதிகப்படியான இந்தியா அளவிலேயே உலக அளவிலேயே நம்மளுக்கு அதிகமாக உப்பு வர்றது வேதாரண்யத்துலேருந்து தான். வேதாரண்யம், தூத்துக்குடி, இது மாதிரி இடம்லாம் வேதாரண்யம் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய உப்பு உற்பத்தியில் இந்தியாவுக்கே மிக உற்பத்தியாக கூடிய இடம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மிக சிறந்த இடம். நீங்கள் போய் நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் பழைய நினைவுகளை கூட கொடுக்கக்கூடிய மிக ரெஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருக்கும். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய வேதாரண்யத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில் மற்றும் பழமையான கோயில்னு பார்த்திங்கன்னா இந்த வேதாரண்யேஸ்வரர் கோயில் தான். இதுவும் மிக பழமையான கோயில், மிக பழைய வரலாற்று கூடிய கோயில். தசரதன், ராமனை பெற்ற தசரதன் அவர்கள்லாம் வந்து பூஜித்த கோயில்னே சொல்லப்படக்கூடிய கோயில். இது எல்லாமே மிக முக்கியமான நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலாத்தலங்கள். ஸோ நாகப்பட்டினம் போனீங்கன்னா நிச்சயமாக இந்த இடங்களெல்லாம் போய் பாருங்கள். இந்த இடங்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.